அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்க்கப்பட்டதுன்னா, இவர் அந்த தேர்தல் பிரச்சார நேரங்கள்ல அவர் நடந்து கொண்ட விதம், மக்கள் அணுகுன விதம், அந்த நேரத்தில் அவர் கொடுத்த பேட்டிகள் எல்லாமே உண்மையிலேயே எல்லாருமே ஆச்சரியப்படுத்துச்சு. இவரா இந்த அளவுக்கு பேசுறாரு, இவரா இவ்வளவு பொறுமையா தன்னடக்கமா நடந்துக்கிறாரு அப்படின்னு மக்கள் மத்தியில தன்னோட வீட்டு பிள்ளை போல அவரை நேசிச்சாங்க. இதையும் தாண்டி ஒரு முக்கியமான காரணம் அவரை மக்கள் நேசிச்சதுக்கு ஒரு அடுத்த அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா, ஐயா விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு தேமுதிக சந்திக்கக்கூடிய ஒரு முதல் தேர்தல் இது. அந்த நேரத்துல விஜயகாந்த் மேல எவ்வளவு அன்பு வச்சிருந்தாங்களோ அதே அன்பை இவருக்கும் கொடுத்தாங்க. நம்ம யாரும் மறுக்க முடியாது. Vijayaprabakaran வந்து அப்படியே ஐயா விஜயகாந்த் எப்படி இருப்பாரோ அதே போலதான் அவரோட வாலிப தோற்றத்துல தான் இவருமே இருப்பாரு. அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல அதிமுக கூட உங்க கூட்டணி வச்சாங்க. உண்மையிலேயே அந்த இடத்துல அதிமுக வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருந்தா கூட இவ்வளவு ஒரு டஃப் ஃபைட் இருந்திருக்குமான்னு தெரியாது. யாருமே எதிர்பார்க்கலங்க இப்படி ஒரு டஃப் ஃபைட் கொடுப்பார் அப்படின்னு. ஒரு அனுபவம் இல்லைன்னு சொல்லப்பட்ட ஒருத்தர் தேர்தலில் வந்து இதுதான் முதன் முறை, இது வரைக்கும் இவருக்கு அரசியல் அனுபவம்லாம் பத்தாது அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள் அந்த நேரத்தில் வைக்கப்பட்டுச்சு. ஆனா அப்பேற்பட்ட ஒரு அனுபவம் வாய்ந்த Manickam Tagore அவரே இவர் வந்து ஒரு சில நேரத்துல கண்ணில் தண்ணி கட்டிட்டாரு. காரணம் என்ன அப்படின்னா, அத்தனை சுற்று, கிட்டத்தட்ட பதினெட்டு சுற்று போச்சு. ஒவ்வொரு சுற்றுலையும் நீயா நான்ன்ற போட்டி தான் போச்சு. உண்மையிலேயே நீங்க பாத்தீங்கன்னா பதிமூணு சுற்று வரைக்கும் விஜயகாந்த் அவர்களுடைய மகன் Vijayaprabakaran தான் வெற்றி பெற போறாரு அப்படின்னு சொல்லி தேமுதிக கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன காரணம்னா, மக்கள் மத்தியில் அவருக்கு அவ்வளவு வரவேற்பு இருந்தது.